عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وآله وصحبه أجمعين. கண்ணியத்திற்கும் அன்பிற்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரமலானுடைய மாதத்தில் ஒவ்வொரு நாளும் இரவில் தராவீஹ் தொழுகை முடிந்தவுடன் இந்த ஒரு துவாவை நாம் வழமையாக ஓத வேண்டும். ஏனென்றால் இந்த துவா மிகுந்த அதீத அற்புதமான அர்த்தங்களை உள்ளடக்கியதாகவும் இம்மை மறுமை வாழ்விற்கு எல்லா விதமான நலன்களையும் வளன்களையும் தரக்கூடியதாகவும் இருக்கிறது. எல்லா பள்ளிவாசல்களிலும் இந்த துவாவை இமாம்கள் ஓதுவார்கள். சிலர்கள் துஆவை வேணாம் என்று நினைப்பவர்களும் இருக்கிறார்கள். கூட்டாக ஓத வேண்டாம், தனியாக உட்கார்ந்து ஓதிக்கலாமே என்று நினைப்பவர்கள் கூட இந்த துவாவை மனனம் செய்து கொள்ளுங்கள். குறிப்பாக இந்த துவா அரபியிலும் உங்களுக்கு சொல்லப்பட்டு தமிழிலும் சொல்லப்பட்டு அதற்கு பிறகு அதனுடைய அர்த்தங்களும் சொல்லப்பட இருக்கிறது. அரபி ஓத தெரிந்தவர்கள் ஓத ஓத அப்படியே கவனித்து கொண்டு வாருங்கள். பிறகு கீழே தமிழில் இந்த துவாவை சொல்லித்தரப்படும். இந்த துவாவின் அர்த்தங்களை கேட்கும்போது, அதனின் விளக்கங்களை அறியும் போது நிச்சயம் இந்த துவாவை நம்மால் ஓதாமல் இருக்கவே முடியாது என்பதையும் இந்த நேரத்திலே பதிவு செய்து கொள்கின்றோம். துஆ ஓதுவதற்கு முன்னால் ஹம்து ஸலவாத் ஓதுவது சுன்னத்தாக இருக்கிறது. ஹம்து ஸலவாத் உங்களுக்கு தெரிந்த ஒரு ஹம்தையும் ஒரு ஸலவாத்தையும் ஓதிவிட்டு துஆவை நாம் ஓதுவோம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அப்படியே துஆவை கவனிச்சு பாருங்க. اللهم اجعلنا بالإيمان كاملين ولفرائك معدين ولصلاة حافظين ولزكاة فاعلين ولما عندك طالبين ولعفوك راجين وبالهدى متمسكين وعن اللغو معرضين وفي الدنيا زاهدين وفي الآخرة راغبين وبالقضاء راضين وللنعماء الشاكرين وعلى البلاء الصابرين وتحت ولاء حبيبك وصفيك رسولك محمد صلى الله عليه وسلم يوم القيامة لائدين وإلى الحور واردين وإلى الحوض واردين ومن سندس وإس واستبرق متلابسين ومن حور عين متزوجين ومن طعام جنة آكلين ومن لبن وعسل مصفى شاربين بأكواب وأباريك وكأس من معين مع الذين أنعمت عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا. ذلك الفضل ذلك الفضل من الله وكفى بالله عليما. اللهم اجعلنا في هذا الشهر الشريف من السعداء مقبولين ولا تجعل يا الله يا الله يا الله من الأشقياء المردودين. اللهم وإن لك في كل ليلة من ليالي شهر رمضان عتقاء وطلقاء ومناء وخلصاء فجعلنا يا إلى فجعلنا من عتق عتقائك وطلقائك ومنائك وخلصائك من النار والعفو عند الحساب.
அடுத்து இந்த துவாவை தமிழில் பாருங்கள், ரொம்ப அற்புதமாக இருக்கும். தமிழில் வந்து அப்படியே நீங்கள் கவனிக்க முடியுமா அப்படிங்கிறது தெரியல. தமிழில் வந்து உங்களுக்கு செலவாத்து இங்கேயே போட்டிருக்கிறாங்க. முடிஞ்ச அளவுக்கு அப்படியே பொறுமையாக கவனித்து பாருங்கள், உங்களுக்கு நல்லாவே தெரியும். சரியா?
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வஅலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹ். திரும்ப மீண்டும் ஒரு முறை அதை பாருங்க. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வஅலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹ். அங்கே அரபியில் வந்து ஹம்து ஸலவாத்து கொடுக்கப்படலை. இங்கே தமிழில் என்ன செஞ்சிருக்குன்னா ஹம்து ஸலவாத்து கொடுக்கப்பட்டிருக்கு. அதனால் அந்த ஹம்து ஸலவாத்தை கவனத்தில் கொண்டு ஓதுங்க இன்ஷா அல்லாஹ். அல்லாஹும்ம ஜஅல்னா அல்லாஹும்ம ஜஅல்னா பில் ஈமானி காமிலீன் வலிஃபராஇக முஅத்தீன். வலி பராஇக்கன்னு இருக்குல்ல, அங்கே பா இல்லை ஃபா. வலி ஃபராஇக முஅத்தீன். சரியா? வலிஸ்ஸலாத்தி ஹாஃபிலீன். ஹாபிலீன் அப்படின்னு இருக்குல்ல, ஷாபிலீன் இருக்குல்ல, ஹாபிலீன் இல்லை ஷாஃபிலீன். சரியா? அடுத்து வலிஸ்ஸகாத்தி ஃபாயிலீன். வலிஜக்காத்தின்னு இங்கே இருக்குது தமிழில். வலிஜக்காத்தி ஃபாயிலின் இருக்கு, ஜக்காத்தின்னு படிக்க வேண்டாம். வலிஸ்ஸகாத்தி ஃபாயிலீன் வலிமா இந்தக தாலிபீன் வலிஅஃபுவிக ராஜீன் வபில் ஹுதா முத்தமஸ்ஸிகீன் வஅனில் லக்வி முக்ரிதீன் வஃபித் துன்யா. வஃபித் துன்யான்னு படிக்கணும்னா வஃபித் துன்யா ஜாஹிதீன். ஜாஹிதீன் இருக்கு, ஜாஹிதீன் படிக்காதீங்க, ஜாஹிதீன். வஃபித் துன்யா ஜாஹிதீன் வஃபில் ஆஹிரதி ராகிபீன் வஃபில் கலாஇ ராலீன் வலின்னஅமாஇ ஷாக்கிரீன் வஅலல் ஃபராஇ وعلى البلاء الصابرين وعلى البلاء صابرين وتحت ولائك ولاء حبيبك ونبيك وصفيك ورسولك محمد صلى الله عليه وسلم يوم القيامة لائدين وإلى الحول واردين ومن سندس واستبرقا متلابسين ومن حور عين متزوجين متزوجين ومن طعام ومن طعام جنة آكلين ومن لبن وعسل مصفى شاربين بأكواب وأباريك وكأس من معين مع الذين مع الذين இருக்கு தீனன் படிக்காம مع الذين أنعمت عليهم من النبيين والصديقين وش சித்தீகின வஷ்ஷுஹதாஇ. இங்கே வஷ்ஷுஹதாயில கொஞ்சம் எழுத்து பிழை இருக்கு, வஷ்ஷஹதாஇன்னு இருக்கு. வஷ்ஷுஹதாஇ வஸ்ஸாலிஹீன். ذلك الفضل الله وكفى بالله أليما. اللهم اجعلنا في هذا الشهر الشريف من السعداء من الشهداء المقبولين ولا تجعلنا يا الله يا الله يا الله من الأشقياء المردودين. اللهم وإن لك في كل ليلة من ليالي شهر رمضان وتقاء وطلقاء ومناء وخلصاء فجعلنا يا ربنا من أتقائك وطلقائك ومنائك وخلصائك من النار.
வல் அஃப்வ இந்தல் ஹிசாப். வஸல்லல்லாஹு தஆலா கைரி ஹல்கிஹி சய்யதினா முஹம்மதின் வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பொருளை பாருங்க, ரொம்ப அற்புதமான பொருள். ரொம்ப நம்ம யோசிச்சே பார்க்க முடியாத அளவுக்கான ஒரு துவாவின் தொகுப்பு இது. பாருங்க பொருள்: சலவாத்தும் சலாமும் எங்கள் கண்மணி நாயகம் முஹம்மது முஸ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் குடும்பத்தார்கள் தோழர்கள் அனைவர்களின் மீதும் உண்டாவதாக. எங்கள் அல்லாஹுவே, பூரண ஈமான் உள்ளவர்களாக எங்களை நீ ஆக்கி வைப்பாயாக. முதல் வார்த்தையே மனதிற்கு நிம்மதியை தரக்கூடிய வார்த்தை. என்ன வார்த்தைங்க? அல்லாஹும்ம ஜஅல்னா பில் ஈமானி காமிலீன். யா அல்லாஹ், எங்களுக்கு பரிபூரணமான ஈமானை இந்த உலகத்தில் நீ கொடுத்து விடு. ஒரு மனிதனுக்கு கொடுக்கப்பட்ட நியாமத்துகளில் மிகப்பெரிய நியாமத்து எது தெரியுமா? பரிபூரணமான ஈமான். அந்த பரிபூரணமான ஈமானை எங்களுக்கு நீ கொடுத்து விடு. பரிபூரணமான ஈமானை எங்களுக்கு நீ ஆக்கி வைப்பாயாக. அடுத்து, நீ எங்கள் மீது விதித்த கடமைகளை நிறைவேற்றுபவர்களாகவும், அல்லாஹ் என்னென்ன கடமைகளை நம் மீது விதித்திருக்கின்றானோ அதை அனைத்தையும் நிறைவேற்றக்கூடியவர்களாக எங்களை நீ ஆக்கு. தொழுகையை பேணியவர்களாகவும் ஜக்காத்தை கொடுத்தவர்களாகவும் எங்களை ஆக்கி வை ஆக்கி அருள்வாயாக. யா அல்லாஹ், தொழுகையை பேணி தொழக்கூடியவர்களாக எங்களை ஆக்கு. ஏதோ கிடைச்ச நேரங்களை தொழுகிறவர்களாக எங்களை ஆக்கிறாத. உரிய நேரத்துல முயற்சி எடுத்து பேணுதலாக தொழக்கூடியவர்களாக நீ எங்களை ஆக்கிரு. ஜக்காத்து கொடுக்கும் அளவுக்கு பொருளாதாரம் இருந்தால் எங்களை ஜக்காத்தை நிறைவேற்றக்கூடியவர்களாக நீ ஆக்கிவிடு. உன்னிடத்தில் உள்ள பாக்கியங்களை வேண்டு வேண்டியவர்களாகவும் நீ எங்களை மன்னிப்பதை ஆதரவு வைப்பவர்களாகவும் உனது நேர் வழியை இருக்கக்கூடியவர்களாகவும் வீணான காரியங்களை புறக்கணிப்பவர்களாகவும் எங்களை ஆக்கி அருள்வாயாக. சுப்ஹானல்லாஹ். எவ்வளோ அழகான அற்பு அற்புதமான அர்த்தம் பார்த்தீங்களா? யா அல்லாஹ், உன்னிடத்தில் உள்ள பாக்கியங்களை தேடுபவர்களாக எங்களை நீ ஆக்கு. அப்படின்னா என்னங்க?
என்ன கஷ்ட நஷ்டங்கள் வந்தாலும் எனக்கு மௌத்தை கொடுத்துரு, இந்த உலகத்துல வாழ பிடிக்கல, இந்த உலக வாழ்க்கையே வேஸ்ட்டு, இந்த என்னால் கஷ்டத்தை தாங்க முடியல, அப்படியெல்லாம் நாங்கள் கேட்குறவங்களா எங்களை ஆக்கிறாத. ஏன்னா சில நேரங்களில் சில மன கஷ்டத்தின் காரணமாக மரணத்தை இன்று சில பேர்கள் வாய் வழியாக தேடுகின்றார்கள், சில பேர்கள் கயிற்றின் வழியாக தேடுகிறார்கள், சில பேர்கள் விஷத்தின் வழியாக கூட இன்றைக்கு மரணத்தை தேடு தேடி விடுகிறார்கள். அல்லாஹ் எங்களுக்கு நீ அந்த மாதிரி ஒரு எண்ணத்தை கொடுத்துறாத. உன்னிடத்தில் இருக்கக்கூடிய பாக்கியங்களை வேண்டுகிறவர்களாக எங்களை நீ ஆக்கு. உன்னுடைய மன்னிப்பை ஆதரவு வைப்பவர்களாக எங்களை நீ ஆக்கு. ரமலானுடைய மாதத்துல கூட சிலர் திருந்தாம இருக்கிறதுக்கான காரணம் என்ன தெரியுமா? அல்லாஹ்வினுடைய மன்னிப்பு அவங்க ஆதரவு வைக்கிற. அல்லாஹ் என்னை இந்த ரமலான்ல மன்னிச்சிருவானா, அல்லாஹ் என்னை மன்னிக்க மாட்டானே, நான் மன்னிக்க முடியாத பாவம் பண்ணிட்டேனே, தொடர்ந்து பாவமான பாவமான வாழ்க்கையில வாழ்ந்துட்டேனே, அல்லாஹ் என்னை மன்னிக்க மாட்டான்ங்கிற ஒரு தாண்டோடித்தனமான முட்டாள்தனமான மூட நம்பிக்கையான ஒரு நம்பிக்கையில தான் இன்னைக்கு ரமலான்ல கூட சிலர் திருந்தாம இருக்கிறாங்க. அப்ப அல்லாட்டே அல்லாஹ் உன்னுடைய மன்னிப்பை ஆதரவு வைப்பவர்களாக எங்களை நீ ஆக்கு. என்ன பாவம் செஞ்சாலும் யா அல்லாஹ் கடைசியில உன்கிட்ட கையேந்தி நீ என்னை மன்னிச்சிருவேங்கிற நம்பிக்கையில மன்னிப்பு கேட்கக்கூடியவர்களாக எங்களை நீ ஆக்கு. உனது நேர்வழியை இருக்க பிடிப்பவர்களாகவும், நேர்வழி எப்படி பிடிக்கணுங்க, இருக்க பிடிப்பவர்களாக எங்களை நீ ஆக்கு. ஏதோ ஈமான்ல ஏதோ லேசா ஒரு குறைபாடுகள் எங்களுக்கு நீ வச்சிடாத. எது நேர்வழி என்று தெரிந்ததோ அதை இருக்க பிடிப்பவர்களாக எங்களை நீ ஆக்கிவிடு. ஹராமை எந்த காலத்திலும் செய்யாதவர்களாக எங்களை நீ ஆக்கிடுன்னு அர்த்தம். அடுத்து வீணான காரியங்களை புறக்கணிப்பவர்களாகவும் எங்களை ஆக்கி அருள்வாயாக. வீணான காரியங்களில் ஈடுபடவே கூடாது. தேவையில்லாத அவசியமில்லாத பேச்சுக்கள், அவசியமில்லாத செயல்பாடுகள், அவசியமில்லாத பார்வைகள், அவசியமில்லாத நடத்தைகளை விட்டும் எங்களை நீ காப்பாற்றிவிடு. எவ்வளோ அதீத அழகான அற்ப அற்புதமான அர்த்தங்களை கொண்டதுவாக இது இருக்கிறது. அடுத்து பாருங்க, இவ்வுலக வாழ்க்கையில் பற்றற்றவர்களாகவும் மறுமை வாழ்க்கையில் ஆர்வமுள்ளவர்களாகவும் கலா விதியை பொருந்தியவர்களாகவும் உனது அருள் கொடைகளுக்கு நன்றி செலுத்தியவர்களாகவும் சோதனையில் பொறுமையாளர்களாகவும் எங்களை ஆக்கி அருள்வாயாக. சுப்ஹானல்லாஹ். யா அல்லாஹ், ஆ துன்யா ஜாஹிதீன், இந்த உலக வாழ்க்கையில் நாங்கள் ஒரு பற்றற்ற வாழ்க்கையாக வாழ வேண்டும். உலகத்தின் மீது பெரிய ஆசைகள் இல்லாமல், பெருமை கொள்ளாமல், அது வேணும் இது வேணும், அப்படி வாழ வேண்டும் இப்படி வாழ வேண்டும், அந்த சொகுசு தேவை இந்த சொகுசு தேவை என்று இந்த உலகத்திலே மூழ்கி விடாமல் பற்றற்றவர்களாக எளிமையான வாழ்க்கையை வாழக்கூடியவர்களாக எங்களை ஆக்கு. ஃபில் ஆஹிரத்தி ராகிபீன், மறுமை வாழ்க்கையில் ஆர்வம் உள்ளவர்களாக, மறுமைக்காக இந்த உலகத்திலே உழைக்கக்கூடியவர்களாக நீ எங்களை ஆக்கு. ஏன்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அத்துன்யா மஸ்ரஅத்துல் ஆஹிரா, இந்த உலகம் என்பது மறுமை நாளினுடைய விளைச்சல் நிலமாக இருக்கிறது. இங்கே எதை நீங்கள் பூமியில் விளைச்சம் பண்றீங்களோ, எதை நீங்க விதைக்கிறீர்களோ அதையே நாளை மறுமை நாளிலே நீங்கள் அறுவடை செய்வீர்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் சொல்லி காமித்தார்கள். அப்ப மறுமை நாளில் ஆர்வம் உள்ளவர்களாக எங்களை நீ ஆக்கிவிடு, விதியை பொருந்தி கொள்ளக்கூடியவர்களாக எங்களை நீ ஆக்கு. விதியில ஒண்ணு எழுதப்பட்டு ஒரு முசீபத்து நடந்த உடனே நான் யாருக்கு என்ன கெடுதல் பண்ணேன், நான் யாருக்கு என்ன பாவம் பண்ணேன், நான் யாருக்கு என்ன தொந்தரவு பண்ணேன், ஒரு ஈ எறும்பை கூட நான் வந்து அனாவசியமா வந்து நான் கொன்னது கிடையாது, எனக்கா இப்படி ஒரு சோதனைன்னு சொல்லி விதியை பொருந்தி கொள்ளாம புலம்பக்கூடிய நிலையை விட்டும் எங்களை காப்பாத்தி அல்லாஹ்வின் புறத்திலிருந்து எது வந்தாலும் அதை பொருந்தி கொள்ளக்கூடிய மனப்பான்மையை கூட எவ்வளோ அற்புதமான அர்த்தங்கள். சுப்ஹானல்லாஹ். உனது அருள் கொடைகளுக்கு நன்றி செலுத்துபவர்களாக எங்களை ஆக்கு. அல்லாஹ் அந்த உலகத்துல எத்தனை அருள் கொடைகளை நமக்கு தந்திருக்கின்றான். அந்த அருள் கொடைகளுக்கு நாம் நன்றி செலுத்த வேண்டும். ஏன்னா அல்லாஹ் சொல்லி காமிக்கின்றான், ல இன் ஷக்கர்தும் ல அஸீதன்னகும் வ இன் கஃபர்தும் இன்ன அஸாப ஷதீத். நீங்கள் மாத்திரம் நான் கொடுத்த நியாமத்துகளுக்கு நன்றி செலுத்தினால் கொடுத்த நியாமத்தை இன்னும் நான் அதிகப்படுத்தி கொண்டே இருப்பேன். நான் கொடுத்த நியாமத்துகளை மறந்து வாழ்ந்தால் என்னுடைய வேதனையை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள் என்று இறைவன் எச்சரிக்கை வார்த்தைகளை நமக்கு சொல்கின்றான். அல்லாஹ்ட்ட நாம கேட்கிறோம், யா அல்லாஹ், நீ கொடுத்த நியாமத்துகளுக்கு அருள் கொடைகளுக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக நீ எங்களை ஆக்கிவிடு. அடுத்து பாருங்க, சோதனையில் பொறுமையை கையாள்பவர்களாக எங்களை ஆக்கி அருள்வாயாக. அல்லாஹ், சோதனை வரும்போது மனம் தளர்ந்து விடாமல், உன்னை ஏசி விடாமல், ஈமானை விட்டு வெளியே சென்று விடாமல், இஸ்லாத்தை புறக்கணித்து விடாமல் எங்களுக்கு ஏற்படக்கூடிய சோதனைகளின் மீது பொறுமையை கையாளக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு கொடு. அடுத்து, உன்னுடைய தோழரும் உன்னுடைய நபியும் உன்னால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உமது ரசூலுமான எங்கள் நாயகம் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய லிவா உல் ஹம்த் என்ற கொடியின் கீழ் இறுதி நாளில் ஒதுங்கியவர்களாகவும் எங்களை ஆக்கி அருள் புரிவாயாக. நாளை மறுமை நாளிலே மக்களெல்லாம் தின்றாடக்கூடிய அந்த நேரத்திலே, திக்கு திசை தெரியாமல் ஓடக்கூடிய அந்த நேரத்திலே, நம் நிலைமை என்ன ஆகும் என்று தெரியாமல் பதறக்கூடிய அந்த சூழ்நிலையிலே, ரப்பே ரஹ்மானே, எங்கள் நபி, எங்கள் உயிருக்கு மேலான நபி, நாங்கள் நேசித்த நபி, நாங்கள் பின்பற்றிய நபி, எங்களை வழிநடத்திய நபி, எங்களுக்கு நேர்வழியை காமித்த நபி, எங்களுடைய தலைவருடைய கொடியின் கீழ் நாளை மறுமையில் எங்களை நீ ஒதுங்கச் செய். எவ்வளோ அற்புதமான வார்த்தை, எவ்வளோ அற்புதமான வார்த்தை.
அடுத்து மறுமையில் ஹவுலலுல் கௌசர் என்ற தடாகத்தின் அருகில் வருபவர்களாகவும் சுவனபதியின் சுந்துஸ் இஸ்தபரக் எனும் ஆடைகளை அணிபவர்களாகவும் ஹோருல் ஈன்களை மணப்பவர்களாகவும் எங்களை ஆக்கி அருள்வாயாக. மறுமை நாளில் சூரியன் பக்கத்தில் இருக்கும், வெப்பம் தாங்க முடியாமல் இருக்கும். அந்த நேரத்திலே தண்ணீருக்காக மனிதர்கள் ஏங்கி தவிப்பார்கள். பெருமானாருக்கு அந்த நேரத்தில் அல்லாஹ் ஒரு மிகப்பெரிய நீரோடையை கொடுத்திருப்பான். அந்த நீரோடையின் பெயர்தான் ஹவுலலுல் கௌசர் என்கின்ற நீர் நீர் தடாகம். அந்த நீர் ஓடையில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கரத்தால் நீரை வாங்கி அருந்தக்கூடிய பாக்கியத்தை கொடு. சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய சுந்துஸ் இஸ்தபரக் என என்கின்ற ஆடைகளை அணியக்கூடிய பாக்கியத்தை கொடு. ஹோரலியின் பெண்களை மனம் முடிக்கக்கூடிய பாக்கியத்தை கொடு. எவ்வளவு அற்புதமான வார்த்தைகள். அடுத்து பாருங்க, நபிமார்கள், சித்தீகீன்கள், ஷுஹதாக்கள், சாலிஹீன்கள் ஆகிய உன் பேரருளை பெற்றவர்களுடன் சுவனத்தில் ஆகாத ஆகாரத்தை அருந்துபவர்களாகவும் தெளிவான தேன் பாலை குவளைகளால் பெற்று அருந்தியவர்களாகவும் எங்களை ஆக்கி அருள்வாயாக. அல்லாஹ், நாளைக்கு மறுமை நாளில் நாங்கள் யார் கூட தெரியுமா இருக்கணும்? நபிமார்களோடு நாங்கள் இருக்க வேண்டும், சித்தீக்கின்களோடு இருக்க வேண்டும், ஷுஹதாக்களோடு இருக்க வேண்டும், சாலிஹீன்களோடு இருக்க வேண்டும். அந்த சொர்க்கத்தினுடைய ஆகாரத்தை, சொர்க்கத்தினுடைய உணவுகளை நாங்கள் சாப்பிடக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அதே போன்று உலகத்தில் இருக்கக்கூடிய தேன் எதுவும் உண்மையான தேன் அல்ல, சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய தேன் தான் உண்மையான தேன். அந்த சொர்க்க தேனை, சொர்க்கத்தின் பாலை குவளைகளில் வாங்கி அருந்தக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு நீ கொடு அல்லாஹவே. சிறப்புமிக்க இந்த ரமலானுடைய இந்த அல்லாஹ்வே சிறப்புமிக்க இந்த மாதத்தில் உன்னால் அங்கீகரிக்கப்பட்ட நற்பாக்கியவான்களுடன் எங்களை நீ சேர்த்து அருள் புரிவாயாக. சுப்ஹானல்லாஹ். யா அல்லாஹ், இந்த ரமலானுடைய மாதத்தில உன்னுடைய அருள்களை யாரெல்லாம் பெற்றார்களோ, உன்னுடைய ரஹ்மத்துகளை யாரெல்லாம் பெற்றார்களோ, நீ யாரை பொருந்தி கொண்டாயோ அவர்களோடு எங்களை நீ சேர்த்து அருள் புரிவாயாக. அல்லாஹவே, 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 உன்னால் விரட்டி அடிக்கப்பட்ட துர்பாக்கியவான்களுடன் எங்களை நீ சேர்த்து விடாதே. இந்த ரமலானில் பாவம் செய்யக்கூடிய, இந்த ரமலானில் கூட திருந்தாம இருப்பவர்களோடு எங்களை நீ ஆக்கிறாதையா அல்லாஹ்.
ரமலானுடைய ஒவ்வொரு நாள் இரவிலும் நரகத்திலிருந்து உரிமை விடப்பட்டவர்களுக்கும் விடுதலை அளிக்கப்பட்டவர்களுக்கும் அதன் திடுக்கத்திலிருந்து அபயம் அளிக்கப்பட்டவர்களுக்கும் அதன் துன்பத்திலிருந்து நீக்கி விடப்பட்டவர்களுக்கும் உன்னிடம் இருக்கிறார்கள். அல்லாஹ்வே, எங்களுடைய முன்னோர்கள் மூதாதையார்கள் நரகத்திலிருந்து விடுதலை கொடுக்கப்பட்டவர்களாக, அந்த நரகத்தினுடைய வேதனையிலிருந்து பாதுகாக்கப்பட்டவர்களாக உன்னிடத்தில் இருக்கின்றார்கள். அல்லாஹ்வே, நரகத்தை விட்டும் நரகத்தை விட்டு உரிமையிடப்பட்டவர்கள் விடுதலைக்கப்பட்டவர்களுக்கும் அதன் திடுக்கத்திலிருந்து அபயமளிக்கப்பட்டவர்களுக்கும் அதன் துன்பத்திலிருந்து நீக்கி விடப்பட்டவர்களுமான நல்லோர்களின் கூட்டத்தில் எங்களை சேர்த்து சேர்த்தருள் புரிவாயாக. அல்லாஹ், நரகத்தை விட்டும் நரக நெருப்பை விட்டும் நரகத்தினுடைய வெப்பத்தை விட்டும் நரகத்தின் திடுக்கத்தை விட்டும் பாதுகாக்கப்பட்டவர்களுடைய பட்டியலில் எங்களை சேர்த்து விடுவாயாக. கேள்வி கணக்கு கேட்கும் அந்த நாளில் எங்களையும் எங்களுடைய தாய் தந்தையர்களையும் மன்னித்து அருள் புரிவாயாக. ஆமீன் ஆமீன் ஆமீன். பிஃபதுலி சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இந்த துவாவை கண்டிப்பான முறையில் எல்லோரும் ஓதி வாருங்கள். அல்லாஹ்வின் அன்பும் அருளும் எந்த நேரத்திலும் குறையாமல் நமக்கு நிறைவாக கிடைக்கும். வாஹிர தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.